ஏங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி.
கேளு.
காதல் திருமணம் சிறந்ததா இல்லை பெத்தவங்க பார்த்து பண்ணி வைக்கிற திருமணம் சிறந்ததா?
பாவக்கால கூட்டு செஞ்சா என்ன, பொரியல் செஞ்சா என்ன, ரெண்டும் ஒன்று தான். இருந்தா இருந்தா எங்கே இருக்க?
யோ, தினமும் குடிச்சிட்டு தள்ளாடிட்டு தான் வர. உன்னால யாருக்காவது ஒரு பிரயோஜனம் இருக்கா?
ஏ என்ன அப்படி கேட்டுப்புட்டா? நாங்கள் தள்ளாடுறதால தான் கவர்மெண்ட்டு ஸ்டடியாக இருக்குது. நாங்கள் ஸ்டடி ஆகிட்டோம், கவர்மெண்ட்டு தள்ளாடிடும்.
ஹெல்மெட் போடாம பைக்கில போனா
ஹெல்மெட் போடாம பைக்கில போனா
பல்கின்னு விழுந்தா கோவிந்தா கோவிந்தா.
பைக்கின்னு விழுந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஹஸ்பண்ட் பெட்ரூம்ல மச்சின்ச்சி இருந்தா
ஹஸ்பண்ட் பெட்ரூம்ல மச்சின்ச்சி இருந்தா
பொண்டாட்டி பார்த்தா கோவிந்தா கோவிந்தா.
பொண்டாட்டி பார்த்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏம்பலா அம்மா வராங்க. வரது எங்கள் அம்மா.
ஹேய், ஹவுஸ் ஓனர் வந்திருக்காங்க, எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க. டேய் வாங்கடா.
என் செல்லக்குட்டி யாரு? என் பூனைக்குட்டி யாரு? என் பட்டுக்குட்டி யாரு? இப்ப அம்மாட்ட அடி வாங்க போறது யாரு?
நம்மை போல நெஞ்சம் கொண்ட புருஷன் பொண்டாட்டி யாரும் இல்லை. ஒன்னும் தெரியாம நானும் இருந்தேன், எனக்கு இப்ப பத்து புள்ளை. பொண்டாட்டி தான் பெரிய தொல்லை, உடைக்க போற அவளோட பல்லை. என்ன அடிக்க எடுப்பா கல்லை, சாவு அவளுக்கு எப்ப வரும் தெரியலை. பொண்டாட்டி தான் என் பாரம், அவ வைக்கிற குழம்பு காரம். சரக்கு அடிச்சா கிக்கு ஏறும், அவ அடிச்சா படுப்ப ஓரம். உன் ஃபேஸும் நாசம் மோசம் வேஷம் பள்ளி முக்கி ஓட்டப்பள்ளி. புருஷன் பாடும் ஒய்ஃபு பாட்டு, அம்மா வீட்டுக்கு நீ ஓடலையா, ஓடி புட்டா நானும் இருப்பேன் ஃப்ரீயா. அம்மா வீட்டுக்கு நீ ஓடலையா, ஓடி புட்டா நானும் இருப்பேன் ஃப்ரீயா. இது பேய் போலே மூஞ்சை காட்டும்.
ஹே கூகுள், என் புருஷன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஒரு முளை கயிறு எடுத்து தொங்கிரு.
ஏங்க, எங்கள் அண்ணனுக்கு பைக் வாங்குறதுக்கு ஒரு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன்ல, ரெடி பண்ணிட்டீங்களா?
பணம்லாம் ரெடியாக தான் இருக்குது. எங்கே நான் கேட்டது?
ஆ இருக்குங்க, இந்தாங்க.
உங்கள் குடும்பத்தோடது ஒன்று தான் இதில் இருக்கா?
ஆ ஆமாங்க.
ஆ ம் இந்தா ஒரு லட்ச ரூபா இருக்குது. சரியாக இருக்கான்னு எண்ணி பார்த்துக்க.
ரொம்ப நன்றிங்க.
ஏங்க, உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினச்சேன். யாராக இருந்தாலும் பணம் கொடுத்தாங்கன்னா இந்த பாண்டு பேப்பரில் இல்லைன்னா பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டு தான் பணம் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி முடியெல்லாம் வாங்கிட்டு பணம் கொடுக்குறீங்க, ஏன்?
அட அதுவா, இப்போல்லாம் பணம் விஷயத்தில் யாரை நம்புறதுனே தெரில. பாண்டு பத்திரம் கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலைஞ்சு அலைஞ்சு என் ஆயுசே முடிஞ்சிடும். ஒரு வேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பணம் ஏமாத்துறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கேன், இந்த ஒரு முடி போதும், பில்லி சுனியை வச்சு குடும்பத்தையே காலி பண்ணிவிடுவேன். முக்கியமாக ஒன்னையும் சேர்த்து.
பொண்டாட்டி நல்லா இருந்தா ஆசைப்படுறாங்க, குழந்தையாவும் நல்லா இருக்கணும்னு பேராசைப்படுறாங்க.
ம் ம் சரி.
அவ்வளவுதான் அவங்களோட டிராவல். பட் நம்ம அப்படி கிடையாது.
ஆ
புருஷன் சொட்டையா இருந்தாலும் சரி, மொட்டையா இருந்தாலும் சரி, அவனை மட்டுமே கண் கண்ட தெய்வம்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம.
சரி. ஆ அதான்.
என்னம்மா யூடியூப்பில் சமையல் பார்க்குறியா?
ஆமாங்க, பாலக் பன்னீருங்க,
என்ன அது?
A few moments later.
இப்போ என்ன சமையல் பார்க்குற?
மலாய் கொப்தாங்க,
A few moments later.
இப்போ என்ன அது?
லாகி சப்ஜிங்க.
A few moments later.
என்ன பண்ணிகிட்ருக்க?
நமக்கு டின்னருங்க உப்புமாங்க.
அதான் என்னது? இந்தாப்புல அம்மா அப்பா வந்திருக்காங்க, குடிக்க தண்ணி கொண்டு வா.
இப்போதான் தண்ணி கொடுத்துன்னு வந்தோம், அதுக்குள்ளே வந்துட்டாங்களா?
ஏய் சத்தமாக பேசாத, அவங்க காலில் விழுந்துற போகுது.
விழுவட்டுமே, விழுந்தா எனக்கு என்ன?
பாவம்ல கோச்சிட்டு போகிறாங்க அத்தையும் மாமாவும்.
என்னது வந்தது எங்க அப்பா அம்மாவா? அப்பா அம்மா அப்பா அம்மா.
ஏய் மாத்திரை கையில் வச்சுட்டு என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற?
இல்லைங்க, உடம்பு சரியில்லைன்னு மாத்திரை வாங்கிட்டு வந்தோம்ல, இதில் சாவறதுக்கு முன் சாவறதுக்கு பின் அப்படின்னு சொல்லி மாத்திரை முழுங்க சொல்லியிருக்காருங்க டாக்டரு. அதாங்க நான் யோசிச்சுட்டு இருக்கேன், சாவறதுக்கு முன்னாடி இப்போ நான் மாத்திரை போட்டுருவேன், ஆனால் நான் செத்தக்கப்புறம் நான் ஏந்திரிக்கவே முடியாதே, அப்போ எப்படி நான் மாத்திரை போட முடியும்?
பெண் புத்தி பின் புத்திங்கிறது சரியாக தான் இருக்குது. அது சாப்பாட்டு முன்னாடி சாப்பாடு பின்னாடி. கையில் இருந்த காசெல்லாம் இதுக்கு அதுக்கு இதுக்கு அதுக்குன்னு எல்லாம் சரியாக போச்சு. இனி செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. யார்கிட்ட கடன் வாங்கலாம்? நம்ம பழப்பு இப்படியே போயிடுமோ?
என்னங்க?
ஏய் என்ன?
இல்லைங்க, ஒரு பயங்கரமான கனவு கண்டங்க.
அதானா படு.
என்னங்க பயங்கரமான கனவு கண்டேன்னு அதானான்னு முடிச்சிட்டீங்க? உங்களுக்கெல்லாம் கனவே வராதாங்க?
கல்யாணம் ஆயிடுச்சுல, வராது.
ஏங்க கல்யாணம் ஆனால் ஆம்பளைங்களுக்கு கனவு வராதாங்க?
தூக்கமே வராது. கனவு எங்கேருந்து வரும்?